நம்ம யாரை வாழ
இது அட்வைஸ் பண்ணுற மாதிரி இல்லையே, திட்டுற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
நான் பேசினாலே கோபமாக பேசுகிறேன்னு வாங்க சில பேர். அப்படி பார்த்தா அதில் 80 தொகுதிகள் வரைக்கும் பெண்கள் என்டிஏ ஆதரிச்சிருக்காங்க. ஃபார்மை பார்த்தாலே தலை சுற்றுதுன்னு பேசுகிறாரு. அந்த பையன் வந்து அவனுக்கு புரியாமல் இருந்திருக்கும். இல்லை, இது ஒரு சிஎம் வந்து வீடியோ போடலாமா ஃபார்மு சரியில்லைன்னு சொல்லிட்டு.
அந்த இடத்துல காங்கிரஸ் வலிமையாக செயலாற்றலையா? அங்கே அவங்க அப்படியே அமைதி.
ஏங்க ஐயோ ஐயோ நாங்களா காங்கிரஸ் ஐயோ எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதுக்குள்ளே காலம் கடந்துடும்.
அங்கே பீகாரில்.
நீங்கள் பாஜகவுடைய ஆரம்ப கால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படுமோசமாக இருக்கும்.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வு குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு muthalif அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த பீகார் தேர்தலில் ஒவைசி வந்து இந்த காங்கிரஸ் கூட்டணி, ஆர்ஜேடி கூட்டணி மிஸ் பண்ணிட்டாங்களா? அவரை தனியாக நிற்கிறதுனால அவர் யாருக்கு பி டீம்ன்ற குழப்பம் நிறைய.
அவருக்கே இப்போ குழப்பமாக இருக்கும். நம்ம யாருக்கு பி டீமாக இருந்தோம்? முன்னெல்லாம் பிஜேபிக்கு பி டீமாக இருந்தோம், இப்போ யாருக்கு? இப்போவும் பிஜேபிக்கு தான் பி டீமா அப்படின்னு இருக்கலாம்.
ஏன்னா இப்போ தெலுங்கானாவில் அந்த ஜூப்ளி ஹில்ஸில் அவர் நிற்கல, காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு.
ம் ஆமாம்.
அப்போ அவர் அங்கே நின்று இருந்தாருன்னா அது ஏதாவது ஒரு தேர்தல் மாற்றம் ஏற்பட்டிருக்குமான்னு தெரியல. அங்கே அவர் சந்திர
இங்கே பாருங்கள், அந்த பி டீம் வேலை பண்ணிகிட்டே இருந்தால் பிஎஸ்பி ஒன்றும் இல்லாமல் போனாங்க உத்தரப்பிரதேசத்தில். பி டீம் வேலை பார்த்து ஆட்சியை பிடிச்சிருந்த
பீகாரில் ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. ஆமாம்,
கட்சி உத்தரப்பிரதேசத்தில். நான்லாம் அப்போ சொன்னேன், இவங்க ஒன்றும் இல்லாமல் போவாங்க. அதே மாதிரி ஒன்றும் இல்லாமல் போனாங்க. எப்போவுமே இந்த வேலை பார்த்தா தேர மாட்டீங்க. அதுதான் நான் இவங்களுக்கும் சொல்கிறேன், தாவே கேட்கும். நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். நீ தனியாக நிற்கிறேன்னா முதல்ல உனக்கு நாலேஜ் இருக்கணும். நம்ம தனியாக நின்னா தேர்வோமா தேர மாட்டோமா? நம்ம யாரை வாழ
இது அட்வைஸ் பண்ணுற மாதிரி இல்லையே, திட்டுற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
நான் பேசினாலே கோபமாக பேசுகிறேன்னு வாங்க சில பேர். நம்ம இதுவாக இதுதான். நீங்கள் நிற்கிறீங்கன்னா யாருக்கு அந்த பாதகம் சாதகம்ன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ வீழ்த்த வேண்டியது யார்? வீழ்த்த வேண்டியது ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்னா, வாழ வேண்டியது டிஎம்கே கூட்டணியாக இருந்துச்சுன்னா, நீங்கள் டிஎம்கே கூட்டணி வாழ வைக்கிறீங்கன்னா நீங்கள் பி டீம் தான், அவர்களுக்காக உதவி பண்ணுற மாதிரி தான். உங்கள் லட்சியத்துமே தப்பு. அப்போ இந்த இடத்துல இவர்களை வீழ்த்தவே முடியாது. அப்போ அவங்களோட சேர்ந்தா இவங்களை வீழ்த்த முடியும்னா சேர்றது தான் பெட்டர். அதில் தப்பே கிடையாதுன்றான். ஏன்னா ஜனத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் கட்சிக்காக பண்ணுறீங்க, உங்கள் தொண்டர்களுக்காக. ஏன்னா மறுபடியும் வந்தாங்கன்னா ஒரு தெரியாமல் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்களும் தப்பிக்கணும், நீங்களும் சர்வைவ் ஆகணும். என்ன பண்ணணும்? இதில் நான் அப்படிலாம் கிடையாது. டிவிக்கே டிஎம்கே அப்படின்னா ஆமாப்பா டிவிக்கே டிஎம்கே நல்ல விஷயம் அப்படியே நில்லுப்பா. இப்போ அப்படி தானே சொல்கிறாங்க. நரேட்டிவ் எப்படி வருது?
தனியாக நின்னா ஜெயிச்சிருவாங்க. யார் மூத்த பத்திரிகையாளர்லாம் தனியாக நின்னா ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அதே டிவிக்கு என்டிஏ கூட போய் ஜாயின் பண்ணால் ஸ்டாலின் மீண்டும் முதல்வராவதை தடுக்கவே முடியாதான். நல்லா இல்லை இந்த ஃபார்முலா?
இது எப்படி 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 கூட்டினா கூட பர்சன்டேஜ் வரும்ல.
நல்லா இல்லை.
இவங்க ஒரு 10%.
50% 55% வந்துடுவாங்க. எல்லா ஓட்டும் அங்கே போயிடும். ஆன்டி டிஎம்கே ஓட்டு, ஆன்டி ஓட்டு, அந்த ஓட்டு, இந்த ஓட்டு, எல்லா ஓட்டுமே மொத்தமாக இங்கே போய் சேர்ந்துடும். ஒரே எதிரி தான், நடுவில் ஒருத்தர் ஊசலாடிக்கிட்டு இருப்பார் சீமான், அவ்வளோதான். ஆனால் ஆடி காற்றுல அம்மி பறக்கும் போது எல்லாம் பறந்துடும். 96 நடந்தது பாருங்க. வைகோ கட்சி ஆரம்பித்து ஆவி நல்ல பேர்லாம் இருந்தது, பயங்கரமாக இருந்தது. ஆனால் 4 சீட் தான் ஜெயிச்சார். அப்படியே பறந்து அடிச்சு புயல் அடிச்சா பறக்குமே கூரெல்லாம், அந்த மாதிரி பறந்து போயிட்டார். அப்போ நீங்கள் டிஎம்கே எடுத்து
ஏடிஎம்கே தான் 4 சீட்டு ஜெயிச்சது, அவர் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல 96.
ஆமாம்ல, ஆமாம், அவர் ஒன்றும் இல்லாமல் 0 ஆகிட்டார். இல்லை, சிபிஎம் ஒன்று ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன்.
டோட்டலாகவே அவங்க அந்த கூட்டணியில் ஜெயிச்சாங்க.
சிபிஎம் எம்டிஎம்கே தானே கூட்டணி 96, ஏதோ ஒன்றும் ஏதோ ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் சரி விடுங்க, அதில் என்ன எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு எல்லாம் கொல்லி தான். இதுவும் பூட்ட கேஸு, அதுவும் பூட்ட கேஸு. ஆடி காற்று அதை அடித்து நகர்த்தும் போது இந்த வீட்டு கூரை என்ன, அந்த வீட்டு கூரை என்ன, எல்லா கூரையும் பறந்துச்சு. அந்த மாதிரி இவங்க போய் அங்கே சேர்ந்துட்டாங்கன்னா சீமான்லேருந்து எல்லாருமே அப்படியே கூரெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். அந்த வெற்றி பெருவெற்றியாக இருக்கும். ஏற்கனவே அவங்க எம்எல்ஏ ஜெயிக்கிறது இல்லை, மினிமம் தானே 8% தானே. அதனால் அவர்கள் அதை பற்றி கவலைப்படல அவங்க, அதனால் இருக்காங்க. நீங்களும் கவலைப்படலன்னா ஒன்றும் இல்லைன்ற நானும் கவலைப்படலைங்க. என் கட்சியை தக்க வைக்க முடியும்னா ஓகே, நீங்கள் தக்க வைக்க முடியாது. முதலமைச்சர்னு சொல்லி கீழே இருக்கவங்களாம் ஆசை காட்டி வச்சுருக்கீங்க, தோற்று போனீங்கன்னா செதறிடும். அடுத்த 5 வருஷத்துக்கு எப்படி அரசியல் பண்ணுவீங்க? இதை தான் சொல்கிறேன்.
இப்போது நிதிஷ்குமாருக்கு வந்து சிஎம் கேண்டிடேட் தான் அப்படின்னு அவங்க மறைமுகமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மகாராஷ்டிரா பாணியை கை கொள்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. அதாவது முன்னாள் துணை முதல்வர் அந்த தேவேந்திர பட்நாயக் சிஎம் ஆனார். இப்போ இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவரையே ஒரு கேன்வாஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. நீங்கள் எப்படி கேள்விப்படுறீங்க?
இது எல்லாமே தசை திருப்பல். நிதிஷ்குமாரை ஒழித்து விட்டு இருக்கிற இந்த இவர் கட்சி இருக்குல்ல, சிராக் பாஸ்வான், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வெளியில் சுயேட்சைகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டா மெஜாரிட்டி வந்துடும். 125.
ஆமாம், பிஜேபி 89 89, இவருக்கு ஒரு 19,
பிஜேபி 89, இவர் ஒரு 19, அப்போ 20ன்னு வச்சுட்டா கூட 109 கிட்ட வந்துடுறாங்க. மீதி ஒரு 14 15 சீட்டு, 13 சீட்டு, 13 சீட்டு.
122 வேணும்.
இந்த சில்லறை கட்சி 5 4ன்னு 2 பேர் இந்த கூட்டணிலே இருக்குது. அதை கூட்டிக்கிட்டால் வெளியில் சுயேட்சைகள் ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் இழுத்து போட்டால் வேலை ஆகும் அப்படின்னு வச்சுங்களேன். அப்படி பார்த்தா நிதிஷை தள்ளி விட்டுடலாம். ஆனால் நிதிஷ் அங்கே போய் சேர்ந்தாருன்னா அது ஒன்று.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவருக்கு
தேஜஸ்வி கூட சேர்ந்தாருன்னா
அப்போவும் அவருக்கு மெஜாரிட்டி வராது. இந்த முறை அவருக்கு வந்து ஒன்று, அவர் 85.
எவ்வளோ? 85ஆ? அவர் 35 இல்லை?
காங்கிரஸ் எல்லாம் கழிச்சிட்டு தானே வைப்பாங்க. சரி, 35 கூட சேர்த்து பாருங்க, உங்களுக்கு 110.
ஏன் காங்கிரஸ் இல்லாமல் 35ங்க.
ஆ இல் ம்
தேஜஸ்வி 35, தேஜஸ்வி 35, ஒரு 85, 120 வந்துடுதுல்ல.
ம் ம்.
202, 35, 237, இவங்க ஒரு 6, 243.
ம் ம்
காங்கிரஸ் இது காங்கிரஸ் 6, இவங்க 5.
காங்கிரஸ் 6.
இந்த யார் மஜ்லிஸ் 5, 11.
ம் ஓவைசி. அவங்க ஒன்று இந்து அந்த ஜித்தன் ராம் மாஞ்சியினுடைய
பிஜேபி நிதிஷை கழட்டி விட்டு பிஜேபி தனியாக பண்ணோம் அப்படின்னு ஒரு இது நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணால் மத்திய அரசில் பிரச்சனை வரும். நிதிஷ் இல்லாட்டினாலும் மத்திய அரசு நடத்தலாம். சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு இவங்கள திமுக இல்லை சுயேட்சைகளை வச்சுக்கிட்டே பண்ணிடலாம்.
நாயுடு இருக்காரு, திமுக கூட ஆதரவு கொடுத்துருன்னு கூட ஒரு பேச்சு வச்சு பண்ணிடுவாங்க.
அதனால் அது பிரச்சனை இல்லை.
12 சீட்டு தானே அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆனால் பாஜக அந்த வேலையை செய்யாது. ஏன்னா பார்ட்னரு பிஜேபிக்கு பீகாரில் இவர் தான். 2029க்கு மொத்தமாக அடிக்கலாம்ல,
இப்போ நிதிஷ் வந்து முன்ன மாதிரி ப்ரெஷர் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை தாங்க.
வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நிதிஷ் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. இவங்க மற்றதெல்லாம் வாங்கிக்குவாங்க, கேபினெட் இதெல்லாம் வாங்கிக்குவாங்க.
நிறைய பவர்ஃபுல் கேபினட்லாம் சார்.
அதனால் ஒரு ஸ்டேட்டில் இந்த தேவையில்லாத தொல்லை நீங்கள் எப்பவும் பார்த்தீங்கன்னா நிதிஷ் தான் தொல்லை கொடுப்பாரு. பிஜேபி பாருங்க, எங்கேயுமே சொல்கிறேன், கர்நாடகாவில் குமாரசாமி 2.5 வருஷம் முதல்ல உக்காந்தார், முடியாதுன்னு அவர் தான் மறுத்தார். இவர்கள் முதல்ல 2.5 வருஷம் விட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இங்கே பாருங்கள், கூட்டணி வந்ததுக்காகவே அண்ணாமலை வெளியேற்றுறாங்க, டிடிவி ஓபிஎஸ்ஸை அவங்க இஷ்டன்றாங்க. ஆனால் இவர்களுக்கு பண்ணுற பிரச்சாரம் என்னென்னா பிஜேபி இந்த வேலையை பண்ணணும், சான்ஸ் கிடைச்சா பண்ணுவாங்க, அது வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க. பால் டைட்டாக வந்தால் என்ன பண்ணுறது, லொட்டு வச்சுக்கினே இருக்கணும், குத்தி குத்தி வெளியே இழுப்பான். பேட்டு கிட்ட விட்டோன்னா கண்டம். ஆனால் லூஸ் பால் வந்தால் சிக்ஸர் அடிச்சிடுவாங்க. இது எல்லா கட்சியும் பண்ணுறது தானே. கூட்டணிக்கு மரியாதை கொடுக்குறதுல பிஜேபி அடிச்சிக்க முடியாது. இல்லாட்டி நீங்கள் சிராக் பாஸ்வான்லாம் தூக்கி உள்ளெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
ம்
ஏன்னா அவருக்கும் நிதிஷ்க்கும் ஆகாது.
ம்
பேசி சமாதானப்படுத்தணும் கொண்டு வந்தாங்க,
ஜித்தன் ராம் அவருக்கும் ஆகாது.
ஆகாது.
ஏற்கனவே அவர் தலித் தலைவராக இப்போ வெளியே போயிட்டு அவர் இதை விட அதிகமாக போயிருக்காரு.
ஆமாம்,
எல்லாரும் இவரை வந்து பல்டி குமார்னு சொல்லுவாங்க.
சரி, ஆமாம்
ஜித்தன் ராம் இப்போ அவர் அங்கே மினிஸ்டர் இருக்காரு.
ஆமாம்
ஆனால் அவர் ஒரு 5 சீட்டு ஜெயிச்சிருக்காரு.
ஆமாம். நீங்கள் இது இப்படி பார்த்தீங்க வச்சுக்கிங்க, நீங்கள் பிஜேபிக்கு வந்து ஆளுங்களை இழுத்து போடுறது இங்கே டிடிவியை இல்லை இழுத்துருப்பாங்க. டிடிவி அண்ணாமலை பேச்சு கேட்டு கட்டுப்பாடு. எடப்பாடி என்ன சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேங்க, நம்ம லாங் ரன்னில் பேசிக்கலாம். லாங் ரன்னில் எங்களுக்கு 30 சீட்டு கொடுங்க, நாங்கள் டிடிவிக்கு 4 சீட்டு 5 சீட்டு கொடுத்துருவோம்னா போய் தொலைன்னு விட்ருவாங்க. அவர் இதை ஏங்க இழக்கணும், பயன்படுத்திக்கலான்னு. ஆனால் இவர் முதலமைச்சராக இருந்தால் நான் இருக்கு, இவர் முதலாளியாக இருந்தால் நான் வேலைக்கு சேர மாட்டேன். அவர் தான் நான் முதலாளி, அவர் தான் நான் சம்பளம் கொடுக்கணும், அப்புறம் வேலைக்கு சேர மாட்டேன். அவர் முதலாளி இருந்தால் வேறு யார் முதலாளி? இந்த பிரச்சனை அது இங்கே.
அது நீங்களே சொல்லியிருந்தீங்க, என்கிட்ட பழைய மேனேஜரு இப்போ புது முதலாளின்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆனால் ஆமாம், அந்த கோபம் தான். நான் சிஇஓ தான் மேனேஜரு, இப்போ இவன் இந்த கம்பெனி சிஇஓனா நான் வேலை செய்கிறது. அப்போ காலம் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும். அப்போது இந்த சிராக் பாஸ்வானை வந்து அங்கே வந்து இணைச்சிக்கிட்டு கூட்டணிக்குள்ளே வைக்கிறதுன்றது ஒரு பெரிய டேலண்ட்டு
அவங்க எல்லாருக்குமே பிஜேபி கேபினெட் கொடுத்து இங்கே தொந்தரவு இல்லாமல் தான் பண்ணி வச்சுருக்காங்க அசம்பிளியில்.
பார்த்துக்கிறாங்க. அது நீங்கள் ஆந்திரா எடுத்துக்கங்க, பிஜேபி 1% தான்.
பஸ்வானு இது பவானும் அவங்களும் தான் அங்கே வெயிட்டு.
பாப்பான் கல்யாண்,
ஆனாலும் ஏன் பொறுமையாக அந்த கூட்டணிக்குள்ளே இருந்துக்கின்னு அவங்களுக்கு பெரிய கேபினட் கொடுத்துக்கின்னு டபுள் இன்ஜின் சர்க்காராக ரன் பண்ணிக்கின்னு எதுக்கு இது எல்லாம் பண்ணும்பொழுது தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வளர. இதில் வெஸ்ட் பெங்கால் எப்படிங்க இன்றைக்கி நாளைக்கு அவங்க தானுங்க, அவங்களும் இவங்களும் தான் மோத போகிறாங்க, திருவண்ணாமலை தான் மோத போகுது.
திரிணாமுல்,
காங்கிரஸும் சிபிஎம்மும் அங்கே ஒன்று சேர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. சேர்ந்து நின்னாலும் ஒன்றும் கிடையாது. அவங்க ஒரு காலத்தில் 30 வருஷம் ஆண்ட கட்சி சிபிஎம், அதுக்கு முன்னாடி பெருசாக ஆண்ட கட்சி காங்கிரஸ்.
சிபிஎம்,
இன்றைக்கி ரெண்டு பேரும் எங்கே? இவர் உள்ளே பூந்து அதே அவங்களுடைய அந்த என்ன அதிகாரி, சுவேந்து அதிகாரியா, அவனை பிடிச்சி போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணி நிறுத்திட்டாங்களோ இல்லையா?
சுவேதா. இந்த காங்கிரஸ் ஒவ்வொரு இடத்துலையுமே தன்னை அங்கே பணியாற்றியவர்கள். இப்போ நமச்சிவாயம் ஒர்க் பண்ணுவார், நாராயணசாமி உட்கார வைப்பாங்க.
அவன் கம்பெனிலே ஆளை பிடிக்கிறது. ஹோட்டல் திறக்கிறியா, நீ ஒரு செப்பு வாப்பாங்க ஆரம்பிக்கிறோம், நீ வந்து ஜாயின் பண்ணிக்க, அவள் தான். அந்த செப்பை வச்ச கேஷியரு நீயே வா, அவள் தான் போ, நீ தேய்ச்சிக்கு புது கேஷியர், ஹோட்டல் ரன் ஆகும். இந்த ஐடியா வந்து என்றைக்குமே பிஜேபிக்கு உண்டு. அதுக்கு என்ன தப்பு நீங்கள் சொல்ல முடியும்? அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அது.
இப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் சொன்னது மாதிரி காங்கிரஸ் மேலும் பிளவுபடுன்றாரு. பிளவுபடுறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல.
அவர் சொல்கிறது காரணம் MY மையை we my Muslims Yadavs, யாதவ்ஸும் முஸ்லீம்ஸுமே இந்த தடவை இவங்களை கைவிட்டாங்க.
கைவிட்டாங்க.
அதுக்கு அடிப்படை காரணம் சீமாஞ்சல்னு ஒரு பகுதி, இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிற பகுதி.
சும்மா இஸ்லாம் அதிகமாக இருக்காரு.
அங்கே 28, ஆமாம் ஓவைசி 5, இவங்க 28, அவங்க 11.
அங்கே தான் ஒவைசி 5 சீட்டு வாங்கியிருக்காரு. ம் ம்
அப்போ என்டிஏ தான் அங்கே அதிகமாக இது பண்ணுது. யாதவும் அங்கே அதிகம். யாதவர்கள் ஓட்டு எல்லாமே இவர்களுக்கு கன்வெர்ட் ஆனதுடைய விளைவு. என்ன அடிப்படை காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு பார்ட்டியை கொண்டு போகிறது, ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, வயசானவர் ரொம்ப எளிமையாக இருக்கார் கொண்டு போகிறாரு. பிஜேபியும் பெருசாக மதவெறி அரசியல் போச்சா? இல்லை இந்த தேர்தல் வந்து அமைதி இல்லாமல், பீகார்னா எப்படி தேர்தல்னாலே பீகார்னா வாக்குச்சாவடி கைப்பற்றுதல், கொளுத்துதல், அது இதுன்னு ஏதாவது நடந்ததா?
வாபஸ் கைப்பற்ற
எங்கேயாவது மறுவாக்குப்பதிவு இருந்ததா? தமிழ்நாடு மாதிரி அமைதியாக நடக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராருன்னா வந்தால் நல்லதான் மக்கள் நினைக்கிறாங்க, பெண்கள் நினைக்கிறாங்க. 109 தொகுதிகள் உமன் டாமினேட் தொகுதிகள், அதில் 79 80 தொகுதிகள் நான் எடுத்தது நேற்று கணக்கு, இன்றைக்கெல்லாம் நாளைக்கு நாளைக்கு தான் நம்ம உட்காந்து பேசணும்.
பார்க்க முடியும்.
அப்படி பார்த்தா அதில் 80 தொகுதிகள் வரைக்கும் பெண்கள் என்டிஏ ஆதரிச்சிருக்காங்க. இந்த இது காரணம் ஒற்றுமை, கூட்டணி பலம், கட்சியுடைய இது, ப்ளஸ்ஸு அந்த அரசே கரெக்டாக கொண்டு போனது, இது எல்லாம் மதுவிலக்கு, இதெல்லாம்.
இப்போ கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் நிதிஷ்குமார் தலைமையில் அங்கே ஆட்சி புரிந்திருந்தாலும் இன்னும் பழைய வடுக்கள் இருக்கிறதா, இன்னும் வேலையில்லா திண்டாட்டம், பல்வேறு வறுமை கோட்டு நிலை எல்லாமே தொடருது. அப்போ அவருடைய ஒர்க் பண்ணுற இதுவே தேவலாம் அப்படின்ற அளவுக்கு கடந்த கால ஆட்சி இருந்ததா நம்ம எடுத்துக்கலாம்.
கடந்த கால ஆட்சி, வாரிசு ஆட்சி, கடுமையான ரவுடிசம், இது எல்லாமே வந்து லாலுகிட்ட இருந்தது.
லாலுவனுடைய ஃபேமிலி
லாலு கிட்ட இருந்தவர் தான் இவர். லாலு ப்ராடக்ட் தானே இவர்.
நிதிஷ்குமார், லாலுட்ட இருந்தவர்
நிதிஷ்குமார், ஆமாம், லாலு எல்லாம் ராம்விலாஸ் பஸ்வான் எல்லாமே ஒரு யூனிட்டு எல்லாம்.
எல்லாம், இவர்களெல்லாம் இளம் துருக்கியர்கள், மிசாக்கு எதிராக போராடினவங்க.
ஆமாம், பரவாயில்ல.
அவர் ஒரு கட்டத்தில் வெளியில் வந்து அவர் பண்ணுறாரு. அவர் சரத் யாதவ் ரெண்டு பேரும் இறந்துட்டாரு. சரத் யாதவும் நிதிஷ்குமாரும் தான் அங்கே பீகாருடைய முகங்கள்.
இன்றைக்கி நிதிஷ்குமாரோடைய அமைச்சரவையில் இருக்க துணை முதலமைச்சர் ஒருத்தரும் அவர் லாலு பிரசாத் பவர்ஃபுல்லாக இருந்தவர் தான்.
ஆமாம். அப்போ ஒரு கட்டத்தில் லாலு வந்து மிகப்பெரிய இதில் மாட்டும் பொழுது மனைவியே முதல்வர் ஆக்குறாருல, அது எல்லாமே அவருக்கு பின்னடைவாக போகுது. அதில் வந்து பெரிய அளவில் இதாகி தான் நிதிஷ்குமார்லாம் வெளியில் வர்றாங்க. அவர் மாறி மாறி இருந்தாலும் அவருடைய தனித்தன்மையை விட்டுக்கொள்ளாமல் இருக்கிறார். அதனுடைய விளைவு இப்போ பிஜேபி கூட அவர் ஆக்சுவலாக இண்டி கூட்டணியுடைய ஸ்தாபகராக அவர் தான்.
அவர் தான் ஸ்டார்ட் பண்ணார்.
கடைசி டைமில் கம்பெனியை ரிசைன் பண்ணிட்டு சிஇஓவை வெளியே வந்துட்டார். கம்பெனி அப்படியே இருக்குது, அது ஒரு நெல்லிக்காய் மூட்டை கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் நிதிஷ்குமார் இங்கே வந்து பண்ணுறாரு. நீங்கள் கேட்டிங்களே, இவ்வளோ வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் உண்டு. தமிழ்நாடை கம்பேர் பண்ணிங்கன்னா மோசம், ஆனால் பீகாரை கம்பேர் பண்ணிங்கன்னா டெவலப்மெண்ட்டு இருக்குது. அப்படி தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும்.
Previous record out compare with Bihar தான் கம்பேர் பண்ணும்.
வறுமை கோடு 30% இருந்தது
ஏன்னா இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு தென்னிந்தியாவில் பெரும்பாலான கூலி தொழிலாளர்கள் அங்கேருந்து தான் வராங்க.
வர்றாங்க. அதை வந்து குறைக்கிற முயற்சிகள் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இது இப்படியே போகுது, ஒரு ஊழலற்ற அரசு ஓரளவு போகுதுன்னா அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். பல வெளிநாட்டு கம்பெனி முதலீடு அது வரும்போது கல்வி, பெண்களுக்கான கல்வி அங்கே இம்ப்ரூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. பெண்களுக்கான விஷயங்கள்
இந்த எஃபெக்டை கேட்கணும்னு நினச்சேன். இந்த தேஜஸ்வி அவர்கள் வந்து உங்களுடைய ரோல் மாடல்னு கேட்கும்போது நம்ம சிஎம்மை வந்து சொல்லிட்டாரு. அதை வச்சு அவங்க செஞ்சாங்க. நம்ம கூட இனி ஒரு ஹோம் மினிஸ்டர்லாம் வந்து டிஎம்கே அட்டாக் பண்ணுறதுக்கு அங்கே என்ன இருக்குது, அவங்க என்ன தமிழ்நாட்டிலே பிரச்சாரம் பண்ணுறாங்க நம்ம நினைச்சோம். அதுவும் அவங்க ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
என்டிஏ ஜெயிக்கிறதுக்கு பெரும் உதவி செய்தது திமுக. முதல்ல பிரதமர் ஒரு குண்டத்துக்கு போட்டார், இங்கே இருக்கிற பீகாரிகளை திமுகவினர் துன்புறுத்துறாங்க. இங்கே இவங்க ஆய் தமிழர்கள் எப்படி திமுக, ஏ தமிழர் சொல்லப்பா திமுக தான் சொன்னோம் நாங்கள் அப்படின்னு அது
ஒரே ஒரு பீகாரி மட்டும் ராஜ்பவனில் இருக்காரு, துன்பப்படுறாருன்னு திருமதி கனிமொழி சொன்ன
கனிமொழிலாம் சொன்னாங்க. இது ஒரு விஷயம். ஆனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்தில் இவர்கள் மேடையில் பேசினாங்கல்ல, பானிபூரி விற்கிறவன் அறிவே இல்லை, இந்தி அது இது பீகாரி அப்படி இப்படின்னு, அதை எல்லாத்தையும் மொழிபெயர்த்து சோசியல் மீடியாலாம் விட்டாங்க. அந்த வகையில் திமுக தலைவர்கள் பெருவெற்றி பெற காரணமாக இருந்தாங்க. இது மட்டும் இல்லை, ராஜஸ்தான் மத்திய பிரதேச தேர்தலில் நம்ம உதயநிதி தான் ஹெல்ப் பண்ணாப்புல.
சனாதனன்றது
சனாதனம் என்பது டெங்கு மலேரியா போல அழித்தொழிக்கப்பட வேண்டியதுன்னு பேசினார். இங்கே சனாதனம் அவர் எதை நினச்சி பேசினார்னா, சனாதனத்துடைய ஒரு கூறு சாதிய வேறுபாடு, வர்ணம்.
மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு வர்ணாசிரமம்.
சனாதனம்ன்றது பல கூறுகள், அதில் ஒன்று இந்து தர்மம் வாழ்வியல், இன்னொன்று நிறம் வர்ணம், எது மேல் ஜாதி கீழ் ஜாதி சத்திரிய சூத்திர அந்த இது, இன்னொன்று வேற ஒரு இதில் வரும்.
ஆமாம், வாழ்வியல் நெறி.
இவர் ஒட்டுமொத்தமாக பேசிட்டாப்புல. நீங்கள் சனாதனத்தை பற்றி பேசும்போது விசிக திருமாவளவன் பேசும்போது பாருங்கள், தெளிவாக பேசுவார்.
அவர் தான் முதல்ல ஒழிப்பு மாநாடுலாம் போட்டார்.
சனாதனம் மாநாடுலாம் நடத்தினார். அதில் எதை ஒழிக்கணுன்றத பற்றிலாம் அவர் பேசுவார்.
கரெக்டாக தெளிவாக சொன்னார்.
இன்னொன்று அவர் பேசினாலும் அது பேசின நேரம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இவர் கரெக்டாக எலெக்ஷன் நேரத்தில் பேசுவீங்க. அதுவும் இந்த மாதிரி இந்த 25 வயசு பசங்க, இந்த 2K கிட்ஸுங்க எழுதி கொடுக்குறதெல்லாம் வச்சு பேசலாமா?
அது எது எழுதி கொடுத்தாங்க பேசிட்டு.
அதுதான் இப்போ ஃபார்மை பார்த்தாலே தலை சுற்றுதுன்னு பேசுகிறாரு. அந்த பையன் வந்து அவனுக்கு புரியாமல் இருந்திருக்கும். இல்லை இது ஒரு சிஎம் வந்து வீடியோ போடலாமா ஃபார்மு சரியில்லைன்னு சொல்லிட்டு? அது ஒரு சாதாரண ஆள் பார்த்தாலே சொல்லிடுவான், அந்த ஃபார்மில் ஒன்றுமே இல்லையா, மூணே மூணு இதுதான் கேட்குறான், இது ஒரு மேட்ரா, இதுக்கு போய் சிஎம்ஏ வீடியோ போடுறாரு. சார் சிஎம்ஏ வீடியோ போடுறா, அவர் கீழே இருக்க கலெக்டரு ஒன்றுமே இல்லைன்னு போடுறாரு. இது எவ்வளோ பெரிய முரண். 38 மாவட்ட ஆட்சியரில் ஒரு அரியலூர் மாவட்ட ஆட்சியர் போடுறாரு. இன்னும் எத்தனை பேர் போடுறாரு நான் பார்க்கல. ஊர் பூரா யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் அந்த ஃபார்மை எப்படி எளிதாக இது பண்ணுறதுன்னு போடுறாங்க. ஐடிவிங்க அந்த வேலையை பண்ணுது. அப்போ சிஎம்னா இப்போ இந்த மாதிரி தவறான வழிகாட்டுதல் தான் சனாதனா அப்படின்னு போட்டோன்னே அங்கே பற்றிக்கிச்சு. இந்து தர்மத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல்வருடைய மகன் இப்படி சொல்கிற அவரோட காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கிறான் பாருங்க பாருங்கன்ட்டாங்க. ஊற்றி மூட்டாங்களா? ஏற்கனவே இவங்க கூட்டணியில் இல்லாத வேலைலாம் பண்ணி
அந்த இடத்துல காங்கிரஸ் வலிமையாக செயலாற்றலையா? அங்கே அவங்க அப்படியே அமைதி அங்கே பீகாரில்.
ஏங்க ஐயோ ஐயோ நாங்களா காங்கிரஸ் ஐயோ எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதுக்குள்ளேயும் காலம் கடந்துடும். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, உண்மை வெளியே வருவதற்கு முன் போய் உலகத்தை சுற்றிட்டு வந்துடும். அவதூறுகள் நீங்கள் இன்றைக்கி வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக என்னென்ன பேசுகிறாங்க, இது பொய். உண்மை என்ன உள்ளே போய் படித்து பார்த்தா தெரியும், ஒன்றுமே இல்லை. இன்னும் கேட்டால் இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்கிறது யாருக்கு? ஏழை இஸ்லாமியர்களுக்கு. வக்பை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கானே அவனுக்கு ஆப்படிக்கிறது. ஆனால் இங்கே எப்படி பிரச்சாரம் போகுது? எப்பா தொழுதுட்டு இருக்கும் போதே வெளியே தோத்திட்டு பள்ளிவாசலில் தூக்கிடுவாங்களாமே, அந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க. பிஜேபினால வாடனால அடிப்போம், பிஜேபினால இதுதான் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
இல்லை, அவர் 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் உதிர்த்தார் இல்லையா?
ஆமாம்
காங்கிரஸ் ஆட்சி வந்தால் அவங்க வந்து முசல்மான்கிட்ட வந்து அவங்க தாலியெல்லாம் கூட கொடுத்துருவாங்கன்ற வார்த்தையை அவர் பிரயோகப்படுத்தினார் இல்லையா?
ஆமாம் பண்ணாங்க. நீங்கள் பாஜகவுடைய ஆரம்ப கால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படுமோசமாக இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்கள், பாகிஸ்தானுக்கு போ, நாங்கள் இந்தியர்கள், இந்துக்கள் ஓட்டு மட்டும் போதும் அதுன்னு. ஆனால் அடுத்த 5 வருஷம் 2019லேருந்து இவர்கள் சந்தித்த விஷயங்கள், வெளிநாடுகளில் இவர்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள், இந்தியாவில் சிறுபான்மையினர் துன்புறுத்துவதாக கொண்டு வந்த பிரச்சனைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசு கண்டினியூ ஆகும்போது தான் இவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியுது. இதெல்லாம் நம்ம பண்ணோன்னா பைத்தியக்காரத்தனம் வந்துட்டோம், வர்ற வரைக்கும் இது ஏனி ஓகே, இதுக்கப்புறம் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போவோம். டே ஏப்பா கொஞ்சம் கம்முன்னு இருங்கடா, ஏதோ பண்ணாதீங்கடான்னா அதே எப்படி கம்முன்னு இருப்பாங்க? நீ சொல்லிட்டா நான் கம்முன்னு இருப்பான்னு சில ஸ்டேட்லலாம் அது நடக்குது. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் மத கலவரமோ மற்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரமோ இந்த மாதிரி விஷயங்களில் பெருசாக கொண்டு போகல. இவர்கள் முழு மெஜாரிட்டி வந்தால் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்றாங்க. எந்த காலத்துலேயும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. முழு மெஜாரிட்டி எனக்கு என்ன 400 வா, அதெல்லாம் அந்த அளவுலாம் கொண்டு வர முடியாது. அப்போது இவர்களுக்கு வெளிநாடுகளில் இஸ்லாமிய நாடுகள் முழுவதும் ஆதரவு தேவைன்னா இந்தியாவில் சிறுபான்மை மக்கள் மேல் கை வைக்கக்கூடாது அப்படின்றது அரசியல் ரீதியாக புரிந்துவிட்டது. நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் அடிக்கும் பொழுது இஸ்லாமிய நாடுகள் எல்லோரும் துருக்கியை தவிர இந்தியாவுக்கு ஆதரவு கொடுத்துச்சு. துருக்கி கூட நேரடியாக எதிர்க்க முடியல, அவனுடைய இதில் வந்து ரகசிய ஆதரவு கொடுத்தான். இன்றைக்கும் நீங்கள் இப்போ நடந்த குண்டுவெடிப்பில் கூட துருக்கி தான், துருக்கியும் கூடிய சீக்கிரம் ஆப்பு வச்சாங்கன்னா துருக்கியும் அடங்கிடும்.
கொண்டு இருப்பேன்.
அவன் ஒன்றும் நம்ம மேலே அவ்வளோ வெறுப்பு காட்டணும் அவசியம் இல்லையா, அவன் ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கான், அது கொஞ்ச நாள்ல இதாகிடும்.
அவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க, அவ்வளோதான். ம் ம் அது சரி.
அப்போது இஸ்லாமிய நாடுகள் முழுவதும் இன்றைக்கி எண்ணெய் வளம், ஏன் ஆப்கானிஸ்தானை விட வாங்க, தாலிபான்கள் இன்றைக்கி நமக்கு நட்பு நாடுங்க, இதை விட வேறு என்ன வேணும்?
ம்
அதனால் அந்த பார்வை அரசியல் ரீதியாக வரும்பொழுது அவர்களுக்கு குறையுது, யதார்த்தம் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரிய வைக்குது. ஆனாலும் தேர்தலுக்கு பேசுவாங்க, சில இதெல்லாம் பேசுவாங்க. திமுகவினர் வந்து பீகாரிகளை துன்புறுத்துறாங்களா? திமுககாரன் தான் வேலையா? நான் கேட்குறேன், யார்ப்பா பீகாரி நீ? நான் டெல்லி போ, நீயே இப்படியா
ஆனாலும் அவங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி.
கொளுத்தி போடுறது?
ம்
நீங்களாம் கொளுத்தி போடலையான்னு கேட்குறேன். கொளுத்தி போடுறீங்களா? இன்றைக்கும் என்னென்ன சொல்கிறீங்க, அதை பாரு இதை பாரு, பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் கொளுத்தி போடுறீங்களா? எல்லா நிதியும் வாங்கிட்டு நிதி தரலன்றீங்கல்ல. உங்களுக்கு பட்டியலின மக்களுக்கான நிதி கொடுத்ததில் 30% கூட பயன்படுத்தலைன்னு வந்துச்சா? இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நிதி வாங்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் உக்காந்துக்கின்னு 50% குறைச்சிக்கலான்னு முடிவு எடுத்துட்டு இங்கே வந்து மாநிலங்களை கேட்காமல் ஜிஎஸ்டி வரியை குறைத்தேன்னு சொல்கிறீங்களா? மாநிலங்களை எது கேட்கணும்? மாநில ரெப்ரசன்டேட்டிவ் தானே ஜிஎஸ்டி கவுன்சிலு, அங்கே தானே பேசுகிறாங்க. அப்புறம் நீங்கள் சம்மந்தப்பட்டதானே, ஏன் மாற்றி பேசுகிறீங்க? ஜிஎஸ்டியில் பணம் வரி குறைப்புன்றது ஏழை மக்களுக்கு வியாபாரிகளுக்கு எல்லாருக்கும் பயன் தரக்கூடியது தானே. அதுக்கு எதிராக தானே நீங்கள் கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போனா உங்கள் நோக்கம் என்ன? எவன் தாலி எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் வரணும், 28% இருக்கணும், அதை 12 ஆகணும் நான் ஒத்துக்க மாட்டேன், அதானே. ஆனால் ஒத்துக்க மாட்டேன்ற சண்டையை நீங்கள் எங்கே போட்டிருக்கணும்? ஜிஎஸ்டி கவுன்சிலில் போட்டிருக்கணும். 28 மாநிலம் எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டு குறைச்சிக்கலான்னு சொன்னதை இப்போ நீங்களும் அதில் ஒரு அங்கமாக இருந்து குறைச்சிக்கிட்டு தங்கம் தென்னரசு தானே போயிருப்பார், நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் தானே போயிருப்பார், அவர் தானே நிதித்துறை செயலர்.
ஆமாம்மா ஆமாம்மா நிதித்துறை
இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துட்டு ஒத்துக்கிட்டு வெளியில் வந்து ஏன் கூவுறீங்க? அப்போ அவர் உங்கள்கிட்ட சொல்லியா, அண்ணா போனேண்ணே குறைக்க சொன்னாங்கன்னா நல்லதாகுது குறைச்சிட்டேன்னு சொல்லியா? அப்போ நீங்கள் உருட்டுதெல்லாம் உருட்டு இல்லையா? ஒன்று நான் சும்மா 1 2 சொல்கிறேன், எவ்வளோ உருட்டு உருட்டுறீங்க? இது வக்பு திருத்த மசோதா ஒழுங்காக படிச்சிங்களா யாராவது? எவ்வளோ உருட்டு உருட்டுறீங்க? சாரு லேட்டஸ்ட் உருட்டு என்ன அதில் பிரச்சனை? 5 கோடி பேருக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த மாதிரி இதை வந்து அவர்கள் அவர்கள் பாணியில் உருட்டிக்கிட்டு பெருசாக உருட்டியிருந்தாங்க, இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. ஏங்க அம்பு விட்டுச்சுல ஒரு அம்மா, அப்போ இருக்கா என்னாச்சு?
சசி.
அது தேர்தல் தோற்று போச்சா?
இப்போ அம்பு விடுமா? அது தெரியும், இந்த வேலை பண்ணால் கண்டமாயிடுவோன்னு. நீங்கள் இந்துக்களை பயன்படுத்தி இந்து ஓட்டு மட்டும் எனக்கு போதும்டா, இஸ்லாமியர் தேவையில்லை, அதனால் இஸ்லாமிய வெறுப்பை நான் இது பண்ணுவேன் அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற இந்து ஓட்டில் பாதி ஓட்டு எதிரில் தான் நிற்குது. அவன் யோகியமாக வந்து பார்த்துன்னுக்குறான், இஸ்லாமியருக்கு ஆதரவாகிறான். இது பாஜகவுக்கு தெரிஞ்சதுனால தான் பல மாநிலங்களில் சுத்தமாக இல்லை. ஆனாலும் இந்த மிச்ச சொச்சங்கள் இருக்க தானே செய்யும். இது மாறணும்னா படிப்பறிவு, மற்ற விஷயங்கள், எது வாழ்வியல் தர்மம், எது இது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பீகாரில் இல்லைன்றீங்களா? ஆனால் அதை மீறி தான் அவர் வந்து ஏதோ கொஞ்சம் மாற்றி பெண்களை முன்னிலை கொண்டு வர்றாரு. பெண்களை நீங்கள் எங்கெல்லாம் முன்னிலைப்படுத்துறீங்களோ அங்கே பெரிய பெரிய மாற்றங்கள் தானாக நடக்குங்க. சொல்ல முடியாது, இது கரெக்டாக போனால் நடக்கும். நிதிஷ்குமாரை முதலமைச்சராக இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகிறாரு அப்படி தான் பார்ப்பாங்க. அவர் போனாலே முடிச்சு விட்ருவாங்க பிஜேபி.
அவரே அப்படிதான் ஓட்டு கேட்டார். இதுதான் என்னுடைய தேர்தல் கடைசின்னாரு.
அதனால உயிர்
அப்புறம் அவங்க இது டீம் இல்லை இல்லை இந்த பிரச்சாரம் சொன்னார், 99 சொன்னார்.
கலைஞர் சொல்லியா, இதான் என் கடைசி தேர்தல், இதான் என் கடைசி தேர்தல்னு. லாஸ்ட்டில் ஸ்டாலினே பிடிக்கல, என்ன நான் எப்போ பார்த்தாலும் இதே சொல்லுங்கிறேன், 2014 நான் ஒத்துக்க மாட்டேன் என்ன அப்படின்னு தான் பிரச்சனை ஆச்சு, பெரிய பிரச்சனை ஆச்சுல்ல. அதனால் நிதிஷ்குமார் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த இது கொடுப்பாங்க. நிதிஷ்குமார் இல்லாட்டி நீங்கள் செகண்ட் லெவல் லீடர்னு இல்லை, பிஜேபி அந்த இடத்துல ஆக்கிரமிச்சிருவாங்க. இப்போவே ஓவர்டேக் பண்ணிட்டாங்கல்ல. அதனால் நிதிஷ்குமாருக்கு வந்து சிஎம்மாக கண்டினியூ பண்ணுற வேலையை பண்ணுவாங்க, அது பண்ண மாட்டாங்க.
வாய்ப்புகள் அதிகம். சார், உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.